அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஆகஸ்ட் பதினெட்டு இருபத்தி நாலு வாரத்துக்கான தலையங்கம். இந்த தலையங்கமும் பீகாரில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையத்தினுடைய ரோல் அதுதான் கூடுதலாக இந்த தலையங்கத்தில் வந்திருக்கு. தலையங்கத்தினுடைய தலைப்பு வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை நெருக்கடியில் இருக்கிறது என்பதோடு சேர்த்து இன்னொரு வரி போடப்பட்டிருக்கு. கோழி குஞ்சு எங்கே போனாலும் ராத்திரி வந்து தங்குற இடத்துக்கு வந்துதானே ஆகணும் அப்படிங்கிற முறையில் ஒரு பழமொழிங்கிறது போடப்பட்டிருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து தமிழில் வேறு சில பழமொழிகள் வச் வச்சுருக்கோம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு. அதனால் ஒரு காலையில் பண்ணுற ஒரு தவறான வேலைக்கான பதில் என்பது, பாதிப்பு என்பது நிச்சயமாக அதை செய்தவருக்கு வந்துவிடும் அப்படிங்கிற அர்த்தம். அதனால தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய மோசமான விஷயங்கள் வந்து அதன் மீது ஒரு தாக்குதலை தொடுக்கிறது, ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அவங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பாக வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து செஞ்சப்பவே மார்க்சிஸ்ட் கட்சி உள்பட பல எதிர்கட்சிகள் வந்து அது தவறுன்னு சொன்னோம், அந்த எஸ்ஐஆர் விஷயம். அதனால் செஞ்சதுக்கான கேள்விகள் நிறைய வந்திருக்கு. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க. இப்போ தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய விஷயத்தை ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, இந்திய நாட்டின் ஜனநாயகத்தின் மீது ஒரு தாக்குதல்ங்கிறது தொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தாக்குதல் மட்டுமல்ல, பல மட்டங்கள்ல பல கட்டங்கள்ல இந்த தாக்குதல் என்பது தொடுக்கப்பட்டிருக்கு. ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல்னு ஏன் சொல்றோம்? நாடாளுமன்ற ஜனநாயகம்ங்கிறது தான் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையான விஷயம். அப்போ அதனுடைய மையமாக தேர்தல் ஜனநாயகம் இருக்கு. தேர்தல் ஜனநாயகம்னு சொன்னா வாக்குரிமை அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமாக வருது. அந்த வாக்குரிமை மீது தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் வந்து மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்திருக்கு அப்படிங்கிற முறையில தான் தலையங்கம் ஆரம்பிக்குது. தேர்தல் ஆணையம் வந்து சுயேட்சையாக நடக்க வேண்டும், நியாயமாக நடக்க வேண்டும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஆனால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய வேலைகள் அது வந்து சுயேட்சையாகத்தான் இருக்கிறதா, நியாயமாகத்தான் இருக்கிறதாங்கிற கேள்வியை இன்றைக்கு வலுவாக எழுப்பி கொண்டு இருக்கிறது. ஜூன் இருபத்தி நாலு எஸ்ஐஆருங்கிற பேர்ல தேர்தல் ஆணையத்தினுடைய நோட்டிஃபிகேஷன் ஆரம்பித்தது. இது வந்து எதன் மீது தாக்குதல் தொடுத்ததுன்னா, வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை அப்படிங்கிற அந்த விஷயத்தின் மீது ஒரு கடுமையான தாக்குதலை தொடுத்தது. நல்ல வேளையாக இது வந்து அனைவரும் பார்வையாளராக இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்பட மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள் இணைந்து இதற்கான எதிர்ப்பை பீகார்லையும் பதிவு செய்தார்கள், இந்தியாவினுடைய பிற மாநிலங்கள்லையும் பதிவு செய்தார்கள்ங்கிறத ஒரு நல்ல விஷயமா நம்ம வந்து பார்க்குறோம். அதுவும் தேர்தல் ஆணையம் வந்து இந்த மொத்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணுவதற்கு ஒரு மாத காலம், முப்பது நாட்கள் தான் அவங்க கொடுத்துருந்தாங்க.
இவ்வளவு பிரம்மாண்டமாக ஒரு ஏழேகால் கோடி பேர் விண்ணப்பம் வாங்கி வீடு வீடாக சென்று வெரிஃபிகேஷன் செய்வது, இதுக்கெல்லாம் வந்து முப்பது நாள் போதாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ பீகாரில் பண்ண இதே வேலையை தான் வந்து இந்தியாவில் மற்ற இடங்கள்லையும் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து பகிரங்கமாக அறிவிச்சிட்டாங்க. இது இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையம் தன்னுடைய சுயேச்சை தன்மையை, சுதந்திர தன்மையை இழந்து விட்டது அப்படிங்கிறது வந்து இந்த முயற்சி அவங்க எடுக்க ஆரம்பித்த அந்த கட்டத்திலேயே தெளிவாக தெரிந்து விட்டது. முதல்ல அதுக்கு உதாரணமா என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, ஒரு புதிய விஷயம் பண்ணும்போது அரசியல் கட்சிகளை கலந்து பேசி கருத்தொற்றுமையை ஏற்படுத்தி அதற்கு பிறகு செய்வதுங்கிறது தான் தேர்தல் ஆணைய செயல்பாட்டினுடைய மரபு. ஆனா இந்த முறை இவ்வளவு பெரிய விஷயம், ஒரு புதிய விஷயம், இதை செய்வதற்கு முன்னால அரசியல் கட்சிகளை அவங்க வந்து கலந்து பேசல. அப்போ ஒரு நீண்ட நாட்களாக கடைபிடித்து வந்த மரபை அவர்கள் கைவிட்டு இருக்கிறார்கள். இந்த கைவிட்ட விஷயம்ங்கிறது ஏதோ இயல்பாக மிஸ் ஆன விஷயம் கிடையாது. தேர்தல் ஆணையம் பாகுபாடாக இருக்கிறது, ஒரு சார்பு தன்மையோடு இருக்கிறது என்பதாகத்தான் இந்த விஷயத்தை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதனால எங்களை கேட்காம நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் சொல்லும்போது தேர்தல் ஆணையம் பதில் சொல்றதுக்கு முன்னால பிஜேபி வந்து பாய்ந்து புறப்பட்டு குதித்து தேர்தல் ஆணையத்தை டிஃபெண்ட் பண்ணி அவங்க பதில் சொன்னாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பதினோரு டாக்குமெண்ட் சொல்லியிருக்கு, அது நமக்கு தெரியும். இந்த பதினோரு டாக்குமெண்ட் அநேகமாக பீகார் மக்கள்ல கணிசமான மக்கள் கையில கிடையாது. தெரிந்துமே பீகார்ல அதற்கான கட்டமைப்பெல்லாம் கிடையாது. திடீர்னு ஒரு சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணணும்னா அதுக்கான அதிகாரிகள், ஊழியர்கள் அந்த மாதிரி ஏற்பாடு வந்து பீகார்ல ரொம்ப பலவீனமாக இருக்கு. அப்ப இதெல்லாம் தெரிந்துமே வாக்காளர்கள் பெரும்பாலானவர்களுக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் கிடைக்காது, ஆவணங்கள் கிடைக்காது என்று தெரிந்துமே தேர்தல் ஆணையம் இதைத்தான் சொல்லியிருக்கு. இப்போ இது வந்து ஏற்கனவே இந்த தலையங்கங்கள்ல பேசணும், எல்லார் கையிலையும் இருக்கிற ஆதார ஒத்துக்கலை, ரேஷனை ஒத்துக்கலை, வாக்காளர் அடையாள அட்டையை ஒத்துக்கலை அப்படிங்கிற பல விஷயங்கள் ஏற்கனவே விமர்சனமாக முன் வந்தது. அப்ப இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதுங்கிறது கிடையாது. அப்ப தெரிந்தே தேர்தல் ஆணையம் இந்த வேலையை செய்திருக்கிறது. எஸ்ஐஆருங்கிற இந்த மிகப்பெரிய எக்ஸசைஸை கையில எடுத்திருக்குன்னு சொன்னா இது வந்து சாதாரணமான வழக்கமான வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பதல்ல, கணிசமான பேரை வாக்களிக்கும் உரிமையிலிருந்து அகற்றக்கூடிய நோக்கத்தோடு தான் இந்த வேலையை தெரிந்தே தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டை நம்ம வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. இப்ப இதுல வந்து வாக்காளர்களை உரிமையிலிருந்து அகற்றுவது அப்படின்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. முதல் தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்கிற விஷயம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொண்ட அந்த காலகட்டத்திலேயே தேர்தல் ஆணையம் வந்து ரெண்டு விஷயங்களை சொன்னுச்சு. ஒன்று வந்து அதாவது முதல்ல உருவாக்கப்பட்ட தேர்தல் ஆணையம், வாக்காளர்கள் தங்களுடைய குடியுரிமையை நிரூபிக்க வேண்டிய சுமை அவர்களுக்கு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாங்க. ரெண்டாவது, வயது வந்த அனைவரும் விடுபடாமல் வாக்களிக்கிற உரிமை என்பது உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இப்போ தேர்தல் ஆணையம் இது சம்பந்தமான கேள்வி இன்றைய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு முன்னூத்தி இருபத்தாறை கோட் பண்றாங்க. அந்த முன்னூத்தி இருபத்தாறு பிரிவை நம்ம முழுக்க படிச்சு பார்த்தா அதுல வந்து சாராம்சம் ஸ்பிரிட் எதுல இருக்கும்னா வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை தப்பாமல் கொடுக்க வேண்டும்ங்கிறதுல தான் வந்து அழுத்தம்ங்கிறது இருக்கும். அதுல வந்து ஒரு வரி குடிமக்கள் அப்படிங்கிறது இருக்கு, வயது வந்த அனைத்து குடிமக்களுக்கும்ங்கிறது இருக்கு. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து மத்ததை விட்டுருச்சு, இந்த குடிமக்கள்ங்கிற விஷயத்த பிடிச்சு தொங்கிட்டு ஆகவே நாங்க வெரிஃபை பண்றோம் குடிமக்களா இல்லையா, குடியுரிமை இருக்கா இல்லையான்னு வெரிஃபை பண்றோம். ஆனா எதிர்கட்சிகள் மற்ற அரசியல் சட்ட நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க, அந்த ஸ்பிரிட்டை படிச்சு பார்த்தா இது சம்பந்தமான விவாதம் அரசியல் நிர்ணய சபையில நடந்ததை நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அழுத்தம் வந்து யாருக்கும் மிஸ் பண்ணாம வாக்குரிமை கொடுக்கணுங்கிறதுல இருக்கே ஒழிய தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு வாக்காளரும் குடிமக்கள் தானா அப்படின்னு போய் வெரிஃபை பண்ண வேண்டிய அந்த வேலைங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கு அந்த முன்னூத்தி இருபத்தாறுல கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் பொதுவாக வரக்கூடிய விஷயம். ஒருவேளை ஏதாவது ஒரு கேஸ்ல அவர் வந்து சிட்டிசன் இல்லை அப்படிங்கிற சந்தேகம் வந்தால் நீங்க யாருக்கு ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு தான் ரெஃபர் பண்ணணும். அவங்க வந்து அதை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கான பதிலை சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் சிட்டிசன் என்று நிரூபிக்க வேண்டும் என்று வாக்காளர்களை கட்டாயப்படுத்துவதோ அந்த வேலையை தேர்தல் ஆணையம் கையில் எடுத்துக்கொள்வதோ அரசமைப்பு சட்ட விதியிலையும் இல்லை. தேர்தல் ஆணையம் துவங்கப்பட்ட காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் அது மரபும் இல்லை அப்படிங்கிறத மிக மிக அழுத்தமாக இந்த தலையங்கம் சுட்டி காட்டுது. அப்போ பலமுறை நம்ம சொல்லியும் தேர்தல் ஆணையம் கேட்காததால் சில எதிர்க்கட்சிகள் வந்து வேற வழி இல்லாம உச்சநீதிமன்றத்தை அணுக வேண்டிய கட்டாயம்ங்கிறது ஏற்பட்டுச்சு. எதுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு போக வேண்டி இருந்தது அப்படின்னா அரசமைப்பு சட்ட அடிப்படையில குடிமக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குரிமை அதை பாதுகாக்கவும் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த சுதந்திரத்தன்மையை பாதுகாக்கவும், இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் ஓடிக்கொண்டு இருக்கும் போது எப்போ சீரியஸ்னஸ் கூட ஆச்சுன்னா முதல் வாக்காளர் பட்டியல் நகலை தேர்தல் ஆணையம் வெளியிட்ட போது அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் அதிலிருந்து அகற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது வந்த பிறகு மேட்ரு வந்து ரொம்ப சீரியஸாக மாறியது. அதுல ஒரு பகுதியினர் வந்து இறந்து விட்டார்கள்ங்கிற காரணமும், ஒரு கணிசமான பகுதியினர் அன்ட்ரேசபிள், அவங்கள வந்து கிடைக்கல, அவங்க ட்ரேஸ் பண்ண முடியல அப்படிங்கிற காரணத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த அன்ட்ரேசபிள் அப்படின்னு வர்றதுல பெரும்பகுதி வந்து புலம்பெயர் தொழிலாளிகள் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அப்போ ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்களிக்கும் உரிமையிலிருந்து அகற்றப்பட்டு இருக்கிறார்கள். எப்போ அப்படிங்கிறத பார்க்கணும். ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் ஒரு சம்மரி ரிவிஷன்கிற பேர்ல வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடந்தது. திருத்தப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலை எப்போ நோட்டிஃபை பண்ணாங்கன்னா இந்த வருஷத்தினுடைய ஏப்ரல் மே மாதங்கள்ல தான் வந்து அந்த திருத்தப்பட்டதை வெளியிட்டாங்க. அப்போ இந்த வருஷம் ஏப்ரல் மே மாதத்துல சம்மரி ரிவிஷன் பண்ணி திருத்தப்பட்ட பட்டியல் வெளியிட்ட பிறகு இவ்வளவு ஒரு மேசிவ் எக்ஸசைஸ், கிட்டத்தட்ட புதிய வாக்காளர் பட்டியலை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து செய்கிறாங்க அப்படின்னா நோக்கம் வந்து வாக்காளர் பட்டியலை திருத்துவது கிடையாது, வாக்களிக்கும் உரிமையில் கை வைப்பது அப்படிங்கிறதான் நம்ம இதில் சேர்த்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வாக்களிக்கும் உரிமையிலிருந்து அகற்றுவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம பார்வையாளராக இருக்க முடியாது. நல்ல வேளையாக உச்சநீதிமன்றம் அதனுடைய இடைக்கால உத்தரவில் மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டு, இல்லைன்னா நம்மளால் வந்து அதை படிக்கவும் முடியாது, ஆய்வு பண்ணவும் முடியாது, அந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் இவங்க வந்து வெளியிடுவாங்க வேணும்னே இசிஐ. அதனால் உச்சநீதிமன்றம் வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வெளியிடணும், என்ன காரணத்துக்காகங்கிறத நீங்கள் வெளியிடணும், அது வந்து மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பித்து இருக்கிறது. அதே போல் அடையாள அட்டையாக ஆதார் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது இடைக்கால உத்தரவாக சொல்லியிருக்காங்க, இதை வரவேற்கலாம். ஆனால் அடிப்படையான கேள்வி என்னன்னா, ஒரு வாக்காளர் குடியுரிமை பெற்றவரா, இந்திய குடியுரிமை பெற்றவரா என்று வெரிஃபை பண்ணுகிற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு உண்டா இல்லையா அப்படிங்கிறது தான் இதுல பிரதானமான கேள்வி. அந்த இடத்துக்கு உச்சநீதிமன்றம் வர வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இதுல இன்னொரு குற்றச்சாட்டு என்ன, இவங்க கேட்கிற பதினோரு டாக்குமெண்ட்டும் கொல்லைப்புற வழியாக தேசிய குடிமக்கள் பதிவேடு என்ஆர்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி அப்படிங்கிறத மறுபடியும் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. ஏன் இதை சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய அஜெண்டா ஹிந்துத்துவ ராஷ்டிரா, அதுல வந்து சிறுபான்மை மக்களுக்கு என்ன அந்தஸ்து, பாகுபாட்டோடு தான் அவர்கள் நடத்தப்படுவார்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் இந்த தேசிய குடியுரிமை பதிவேடு அப்படிங்கிறத அவங்க கொண்டு வந்தாங்க. என்ஆர்சிங்கிறத கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய முயற்சி அமலாக்கப்படுவதற்கு தேர்தல் ஆணையம் துணை நிற்கிறது அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம அதையும் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. இப்போ நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தின உரை செங்கோட்டையிலிருந்து சொல்லும்போது ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிற வார்த்தையை அதிகம் யூஸ் பண்ணாரு. ஹிந்தியில் அதுக்கு பேர் வந்து குஸ்பேட்டியாஸ். இந்த வார்த்தையை பல முறை யூஸ் பண்ணாரு. அப்போ இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல, இந்திய குடிமக்கள் அல்ல, அவங்க வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிற அவங்களுடைய ஆர்கியூமெண்ட்டுக்கு பலம் சேர்க்கக்கூடிய விதத்துல தான், அதை அமலாக்கக்கூடிய விதத்துல தான் இப்போ நடக்கக்கூடிய பீகார் எஸ்ஐஆரை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு. இப்போ இது சம்பந்தமாக பல ஆய்வுகள் நடந்திருக்கு, பல டேட்டாக்கள் வெளியில வந்திருக்கு. லோக்நீதி, சிஎஸ்டிஎஸ் இந்த அமைப்புகள் சேர்ந்து அவங்க வந்து இதை பற்றி ஒரு ஸ்டடி பண்ணாங்க. அதில் இந்த பதினோரு ஆவணங்கள் பீகார் மக்கள் தொகையில் பெரும்பாலானவர்கள் கையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத இந்த ஸ்டடிங்கிறது தெளிவுபடுத்துச்சு. ஏற்கனவே சொன்னதை போல இந்த சான்றிதழ்கள்லாம் வந்து டக்குன்னு இஷ்யூ பண்ணக்கூடிய அளவில் அங்கே வந்து கட்டமைப்பும் இல்லைங்கிறத அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க. இன்னொரு ஆய்வு வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த விடுபட்டவர்கள், அகற்றப்பட்டவர்களில் வந்து அதிகமாக இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், அதிகமாக பெண்களும் இருந்தார்கள் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அப்போ அந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவில் மனுஸ்மிருதி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏழைகளுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக அந்த சமூக பாகுபாட்டை நியாயப்படுத்தக்கூடிய அம்சங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் இது நடந்திருக்குங்கிறதையும் நம்ம வந்து சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த அமைப்புகள் செய்த ஸ்டடி எல்லாம் எங்கேருந்தோல்லாம் விவரங்கள் அவங்க சேகரிக்கலை. இதே தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் அவங்க இஷ்யூ பண்ண டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து தான் அவங்க வந்து விவரங்களை சேகரிச்சிருக்காங்க. ஆகவே அந்த விவரங்கள் அடிப்படையில் தான் இந்த ஸ்டடி நடந்திருக்கு. ஆகவே இதில் வந்து பொய்யா சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அடுத்து வந்து நடுவில் பெங்களூர் சென்ட்ரல் அந்த நாடாளுமன்ற தொகுதியில் எவ்வளவு கோல்மால் நடந்திருக்குங்கிற விஷயங்கள்லாம் வந்து எக்ஸ்போஸ் ஆச்சு. லோக்நீதி சிஎஸ்டிஎஸோட ஸ்டடியுமே இந்த மாதிரி பல தொகுதிகளில் வந்து வாக்காளர் பட்டியல் கோல்மாலாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களுமே சொல்கிறாங்க. அப்போ இந்த நடந்த இத்தனை விஷயங்களையும் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்தினுடைய இன்ஸ்டிடியூஷனல் கிரெடிபிலிட்டி, அரசமைப்பு சட்ட அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் மீதான நம்பகத்தன்மைங்கிறது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நஞ்சம் இருந்ததும் நம்பகத்தன்மை இருந்ததும் எப்படி வந்து பாழாய் போனது அப்படின்னு பார்த்தா, தலைமை தேர்தல் ஆணையர் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஒரு ஃபைனல் ப்ளோ ஒன்று கொடுத்துட்டார். கொஞ்ச நஞ்ச நம்பகத்தன்மையும் சீரழிக்கிற அளவுக்கு தான் அவருடைய ப்ரெஸ் மீட்டுங்கிறது இருந்தது. அதில் வந்து அவர் சொன்ன எல்லா பதில்களும், சொன்ன எல்லா விஷயங்களும் நம்பகத்தன்மையை அதிகரிக்கலை, சுயேச்சை தன்மையை வெளிக்காட்டல, மாறாக ஒரு சார்பு தன்மையோடு தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல தான் தலைமை தேர்தல் ஆணையரோட அந்த ப்ரெஸ் மீட் என்பது இருந்தது. நிறைய உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் தான் அவருடைய உரையில இருந்ததுங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அதனால மிக துணிச்சலாக தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் கொல்லூட் செய்து கூட்டணியாக இந்த தவறை செய் செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அம்பலமாகி நிற்கக்கூடிய நிலைமை தான். அதனால இப்போ இந்த போராட்டம்ங்கிறது மக்கள் மன்றத்தில், அதாவது பீப்புள்ஸ் கோர்ட், அதில் தான் இருக்கு. இப்போ எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் ஓட்டர் அதிகார் யாத்ரா, வாக்காளர்கள் அதிகாரத்திற்கான ஒரு யாத்திரை அப்படிங்கிற முறையில் அவங்க வந்து ஒரு நீண்ட இருபத்தைந்து மாவட்டங்களை கவர் செய்யக்கூடிய பிரச்சார பயணத்தை அவங்க நடத்தி பட்னால செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம், அனைத்து எதிர்கட்சிகள் மதச்சார்பற்ற கட்சிகளுடைய தலைவர்கள் வந்து அதில் பங்கேற்கிறார்கள். இதுக்கு வந்து மக்கள் ஆதரவளிக்கணுங்கிறது தான் தலையங்கம் கேட்கிறது. எல்லா வித்தியாசங்களையும் வேறுபாடுகளையும் மறந்து அடிப்படையான ஜனநாயக உரிமையில் கை வைக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டுக்கு எதிராக நம்ம குரல் எழுப்பணும். குறிப்பாக சுயேச்சையாக, நடுநிலையாக, நியாயமாக நடந்து கொள்ள வேண்டிய தேர்தல் ஆணையம் இந்த அளவுக்கு மோசமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நடவடிக்கையின் மூலமாக வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்கிற அந்த அதிகாரம் பறிக்கப்படுகிறது என்பதை எதிர்த்த குரல் ஓங்கி எழ வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்கள் மத்தியில தலையங்கம் முன்வைக்கிற வேண்டுகோள்.